Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இனிமேல் கொஞ்சம் வந்து வீடியோ கொஞ்சம் டிலே ஆகலாம். ஏன்னா வந்து வீட்டு வேலை ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதனால் வந்து வீட்டில் கொஞ்சம் வீடியோ டிலே ஆகலாம். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி என்ன வீடியோனா, உள்ள பனிக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சா, இப்போ வந்து எல்லாத்துக்குமே உடம்பு சரியில்லை. ஆடுலேருந்து மாடுலேருந்து ம எங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஜுரம், சளி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப பிரச்சனை. பாவம் ஆட்டுக்கெல்லாம் ரொம்ப உடம்பு முடியல, ரொம்ப ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு மொதல் பார்த்து பார்த்தலாம். என்ன வீடியோனா வந்து ரெண்டு மூணு நாளாக ரொம்ப நாளாக வந்து எனக்கு வந்து இந்த பெரிய பெரிய கமெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து எனக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியலை. பண்ண முடியலன்னா என்னென்னா, நிறைய அவங்க வந்து ஒரு கொஸ்டினாகவே கேட்குறாங்களா, அதுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியல. மொபைலில் டைப் பண்ணி வந்து அதை இது பண்ணி போட முடியல. ஸோ அதுக்காக ஒரு வீடியோவே போட்டுடலாமே அப்படின்னு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பழைய வீடியோவில் ரீசெண்டாக ஒரு மூணு நாலு வீடியோ போட்டேன்னா அதுக்கு வந்து அதுக்கு வந்து கமெண்ட்ஸ் போட்டாங்களே, ஸோ அவங்களுக்கு வந்து பதில் சொல்லிடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ என்ன கமெண்ட்ஸ்ன்னு பார்த்துடலாம். மூவிங் தமிழ், அவங்க பேர் ஏன்னு தெரியல, அவங்களோட சேனலில் வந்து மூவிங் தமிழ்னு வச்சுருக்காங்க. ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, போன வீக்கில் புரட்டாசி மாதம் மாதம் முடியுதுன்னு போட்டிருந்தீங்க, இந்த வீக்கில் கார்த்திகை மாதம் முடியும் நாள்னு போட்டிருக்கீங்க. மந்த்லி தேர்ட்டி டேஸ் தான் இரு இருக்கும்ல, எனக்கு ஒன்றுமே புரியலை, ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோவில் நீங்கள் வந்து கிளியராக பார்த்துருந்தீங்கனால நான் சொல்லியிருப்பேன். நம்ம ஊரில் புரட்டாசி மாதம் எப்படி கடைப்பிடிக்கிறாங்களோ அதே மாதிரி இவங்க ஊர் பாஷையில், நம்ம ஊர் புரட்டாசின்னா இவங்க ஊர் பாஷையில் வந்து அது வந்து கார்த்திக் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை கிடையாது, கார்த்திக் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அதனால தான் அப்படி சொல்லியிருந்தேன். அதோடய வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து முடிஞ்சிட்டு அந்த மாதம் முடியுதுன்னு ஏன் சொன்னேன்னா, அந்த கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே, அதாவது ஏகாதசி ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த ஏகாதசிலேருந்து அவங்க வந்து அந்த விரதத்தை ஆரம்பித்தனால அந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ளே மறு ஏகாதசி வரதுக்குள்ளே முடிச்சுட்டாங்க. அதாவது ஏகாதசி டு ஏகாதசி அப்படி முடிச்சுட்டாங்க. ஸோ அது தனியாக வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் மாதம் அந்த கார்த்திகை மாதம் முடியக்குள்ளே கோயிலில் வந்து எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுத்தாங்க இல்லையா, ஸோ அதை தனியாக நான் வீடியோ போட்டேன். அதாவது கார்த்திகை மாதம் முடியும்னு போட்டிருக்கேன். அதே மாதிரி ஏகாதசி டு ஏகாதசி வந்து அந்த இது அந்த பூஜை தனியாக ரெண்டு பூஜை நடந்துச்சு. ஏகாதசி டு ஏகாதசி கார்த்திகை மாதம் ஃபுல்லாக. ஸோ அதுதான், குழம்பிக்காதீங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் புரட்டாசி மாதம் ஏன் சொன்னேன்னா, நம்ம ஊரில் வந்து புரட்டாசி மாதம் எப்படி நாம் இருப்போமோ அதே மாதிரி இங்கே இருப்பாங்க. அதை தான் நான் வந்து அப்படி சொன்னேன். மாதம் வந்து வேறுபடும். இது வந்து நம்ம ஊரில் வந்து கார்த்திகை மாதமா கார்த்திகை மாதமா இது வந்து அவங்க ஊரில் வந்து அகன் மாதம், அகன் மா அகன் சொல்கிறாங்க. அகன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஊரில் கார்த்திகை மாதங்கிறத இங்கே வந்து அகன் மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அகனுக்கு அப்புறம் வந்து பூஸ் மைனா, பூஸ் மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. மைனானா மாதம், மாதம் சரிங்களா. ஸோ மூவிங் தமிழ் உங்களோட டவுட் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து உமா சுந்தர், தலையில் ஏன் முக்காடு போட மாட்டாங்களா, தலையில் முக்காடெலாம் போட மாட்டாங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. போடுவாங்க, நான் அவ்வளோவா வந்து போட மாட்டாங்க. ஏதாச்சும் கோயிலில் எதுவும் இது அப்புறம் எதுவும் கல்யாணம், ஏதாச்சும் ஒரு சடங்கு அவங்கள முன்னாடி வச்சு இது பண்ணுறேன்னா மட்டும் லைட்டாக முக்காடு போட்டு அந்த சாமி கும்பிடுவாங்க, அவ்வளோதான். அது வந்து நான் வந்த புதுசில் அதிகமாக இருந்துச்சு அந்த முக்காடு போடுறது, இப்போல்லாம் இல்லை. இப்போலாம் வந்து நம்ம சும்மாவே வந்து சாமி கும்பிடலாம், அதெல்லாம் இல்லை. இங்கே முக்காடு போடணுங்கிறது வந்து அவசியம் இல்லை, அதெல்லாம் மாறி போயிடுச்சு. முக்காடு போடலாம், கல்யாணத்தில் போட்டுப்பாங்க, இதுக்கு போடுவாங்க. ஒரு சில பேர் க கடைப்பிடிக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து அதை விட்டுட்டாங்க முக்காடு போடுறதுங்கிறத. இது வந்து வேறு வேறு ஏரியாவில் அதிகமாக பார்க்கலாம், பீகாரில் அப்படி கிடையாது. பீகாரில் நம்மள மாதிரியே தான். அப்புறம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒருத்தவங்க ரெண்டு பேராக இருந்தால் நான் பேரை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதில். ஏன் அவங்க அழுகுறாங்க, அந்த மாதம் கடைசின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, ஃபஸ்ட்டு வீடியோ. அப்போ வந்து எங்கள் சித்தி அந்த சின்ன மாமியெல்லாம் வந்து அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ ஏன் அழுகுறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஒன்று வந்து அவங்க பூஜையெல்லாம் முடியுதுன்னு சொல்லி அழுதுருக்கலாம். இன்னொன்று வந்து அவங்க வீட்டில் வந்து பர்சனலாக ஒரு சின்ன பிரச்சனை, என்னென்னா அவங்க பொண்ணால் ஒரு பிரச்சனை. ஸோ அவங்க பொண்ணு வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டா, அதனால் நல்லா இருக்கா, லவ் மேரேஜ் பண்ணிட்டா. இருந்தாலும் அவங்களோட லாஸ்ட்டு பொண்ணு இல்லையா, ஸோ அதனால மனசில் கொஞ்சம் கஷ்டம். அதை நினச்சி அவங்க ஃபீல் பண்ணாங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து ஆறுதல் சொன்னாங்க, சேர்ந்து அழுதாங்க, அவ்வளோதான். அதனால தான் அழுதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது, வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க வந்து அந்த பூஜையில் அந்த பூஜையில் இருக்கக்குள்ளே வந்து அதிகமாக வந்து அழுவாங்க. ஏதாச்சும் பூஜை செய்யக்குள்ளே வந்து அதிகமாக வந்து இந்த ஊரில் அழுவாங்க பூஜை செய்யக்குள்ளே. சொல்லிட்டேன்னா அடுத்தது தமிழ் கார்டன், தமிழ் கார்டன் சொல்லிட்டு அவங்க வந்து ஏம்மா மகளே வெங்காயம் வெள்ளை பூண்டு கூட சாப்பிடாத மாபெரும் பழமைவாத கோட்பாடுகளை கொண்ட உனது மாமா மாமி எப்படி இப்படி ஆடலும் பாடலும் வீடியோ பதிவிட சம்மதிக்கின்றனர்? சரி மகளே மகிழ்ச்சியாக இரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த ஊரில் எனக்கு பிடிச்ச விஷயமே அதான். இந்த ஊரில் வந்து எப்படி சொல்கிறது, அதை சாப்பிடாத, இதை பண்ணாத, அதை செய்யாத, அப்படி இரு இப்படி இரு, அதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும், பூஜை வந்து கரெக்டாக செய்யணும். அதே மாதிரி கரெக்டாக ட்ரெஸ் பண்ணணும். ட்ரெஸ்ஸுனால் வந்து லிமிட் இருக்குது, எல்லாத்துக்குமே லிமிட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கணும். மற்றபடி வந்து டான்ஸ் ஆடக்கூடாது, மேக்கப் போடக்கூடாது. ஸோ அப்போல்லாம் எந்த இதுவுமே கிடையாது. நம்ம எவ்வளோ வேணாலும் மேக்கப் போட்டுக்கலாம், நம்ம வந்து டான்ஸ் ஆடிக்கலாம்.
என் என் பையன் பர்த்டே கூட இங்கே வந்து நான் வந்து செலிப்ரேட் பண்ணேன். ஸோ அப்போ தான் வந்து நான் டான்ஸ் ஆடினேன். என் மாமியார் கூட உன் பாட்டு போட்டாங்க ஓடு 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 ஆடு அப்படின்னு தான் சொன்னாங்க. அதான் தமிழ்நாடு பா தமிழ் பாட்டு போட்டுட்டாங்களாம் ஆடு அப்படின்னு தான் சொன்னாங்க. அதே மாதிரி தமிழ் பாட்டு போட்டாலே இங்கே உள்ளவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, புனிதா உன் பாட்டு, புனிதா உன் பாட்டு, ஆடு ஆடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என் மாமியாவுமே ஆடுவாங்க. ஏதாச்சும் ஒரு என் சின்ன மாமியார் எல்லாருமே ஆடுவாங்க. என்னன்னா எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னா வந்து எங்கள் எங்கள் மாமனார் எங்கள் அப்பா முன்னாடி ஆடக்கூடாது, அது மட்டும் பிடிக்காது. எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி ஆடக்கூடாது. ஸோ எல்லாத்துக்கும் உள்ளது தானே, மாமனார் முன்னாடி ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என் புருஷன்லாம் வந்து ஆட சொல்லும். மற்றபடி எல்லாருமே ஆடுவோம். என் நாத்தனாரும் சரி, என் ஒப்பனாரும் சரி, இங்கே உள்ள பிள்ளைங்களும் சரி, எல்லாருமே ஆடுவோம். வயசானவங்க ஒரு கூட்டம் எங்கள் இந்த ஊரில் வந்து ஒரு கூட்டம் சேர்ந்தாலே வந்து ஆடல் பாடல் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஆடுவோம், ஜாலியாக இருப்போம். ஸோ அதனால் வந்து இந்த ஊரில் வந்து அந்த இதெல்லாம் கிடையாது, அவங்க முன்னாடி ஆடக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, கல்யாணம் ஆகிட்டு அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நம்ம ஆடலாம். ஒரு நாள் நானும் என் மாமியாரும் சேர்ந்து வீடியோ போடுற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அவங்க தான் தமிழ் கார்டன் சொல்லிட்டு அவங்க தான். ஏம்மா மகளே, நண்பன் படத்தில் ஜீவாவோட அம்மா சப்பாத்தி சுட்டு தரமோ தருமே, அது போல் உன் மாமியார் சூப்பராக சுட்டு தர போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப் அவங்க பார்க்கலாம் அப்படியே அவ்வளோ சுத்தமானவங்க. ஜாம் ஜாம் தாம். என் மாமியார் வந்து ரொம்ப சுத்தமாக இருப்பாங்க. என் அம்மாச்சி எங்கள் எங்கள் என்கிட்ட அம்மாச்சிட்ட நான் எப்படி வேலை கற்றுக்கிட்டேன்னு என் அம்மாச்சிக்கிட்ட எப்படி சுத்தமாக இருப்பாங்களோ அதே மாதிரி என் மாமியாரும் சுத்தமாக இருப்பாங்க. அவங்க செய்கிற அந்த சின்ன சின்ன இது சின்ன சின்ன இதுன்னா அந்த அந்த க கீரை அது இதெல்லாம் பறிச்சுட்டு வருவாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. அந்த வயல்லேருந்து அந்த அங்கங்கே இதெல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க கீரையெல்லாம். ஸோ அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அதெல்லாம் நான் சொல்லி சொல்லி இது பண்ணுவேன். அதெல்லாம் சமைக்காதம்மா சமைக்காதம்மான்னு சொல்லுவேன். ஸோ அதையுமே வந்து இது பண்ணிட்டேன். மற்றபடி சுத்தமாக ரொம்ப சுத்தமாக இருப்பாங்க. எப்படி சொல்கிறது, எல்லாத்தையும் சொல்லி தான் கொடுப்பாங்களே ஒழிஞ்சு சுத்தமாக இருங்க அப்படி இருங்கன்னு தான் சொல்லி கொடுப்பாங்களே ஒழிஞ்சு அவங்க வந்து அந்த அளவுக்கு இதெல்லாம் இல்லை. ரொம்ப க்ளீனானவங்க தான், சுத்தமானவங்க தான். அவங்கள்ட்ட இருந்து நான் நிறையா விஷயம் கற்றுருந்துருக்கேன். சுத்தத்தை பற்றி அவங்க அவங்கள்ட்ட நிறையா நான் கற்றுருந்துருக்கேன். இப்படி தான் வச்சுக்கணும். எங்கள் அம்மாச்சி எப்படி எனக்கு இது பண்ணாலும் அதே மாதிரி அடுத்தது எங்கள் அம்மா என் மாமியார். ஸோ அதெல்லாம் சுத்தமாக இருப்பாங்க. சரி மகளே, பொதுவாக வடநாட்டு மக்கள் காலை அதாவது காலை வந்து குத்த வச்சு உட்காராங்களே, எப்படி மகளே அப்படி குத்த அப்படி குந்த எப்படி முடியுது, அப்படி உட்கார எப்படி முடியுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முழங்கால் வலிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இங்கே வந்து பீகார் மக்களை பொறுத்த வரையும் எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர் மக்களை, பீகார்னு நம்ம பொதுவாக சொல்லலை, இந்த ஊர் மக்களை பொறுத்த வரையுமே வந்து பொண்ணுங்கள்லாம் சாப்பிட்டாலுமே வந்து ஒத்த காலை குத்த வச்சு தான் உட்காரணும். கல்யாணத்தில் கூட பொண்ணுங்கள்லாம் வந்து குத்த வச்சு தான் உட்காந்துருப்பாங்க. ரெண்டு காலும் அந்த ஹெல்திக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு காலும் குத்த வச்சு தான் உட்காந்து தான் இது பண்ணுவாங்க. சமைக்கக்குள்ளேயும் குத்த வச்சு தான் உட்காந்துருப்பாங்க. ஆம்பளைங்களுக்கு முன்னாடி வந்து ஆம்பளைங்க சம்மணம் போட்டு உட்காரணும், பொண்ணுங்க வந்து சம்மணம் போட்டு உட்காரக்கூடாது, குத்த வச்சு உட்காரணும். அது வந்து ஆம்பளைங்களுக்கு வந்து ஒரு மரியாதை குறைவாக இருக்கும். நான் அப்படி கிடையாது. எனக்கு நமக்கு எப்படி இருக்கோ அப்படி தான் உட்காந்துருக்கேன். என்ன யாரும் அது வரையும் எதுவுமே சொன்னது கிடையாது. அதனால் குத்த வச்சு உட்காரணுங்கிறது இங்கே உள்ள மக்களோட ஒரு இது. பூஜை செஞ்சாலும் சாப்பிட்டாலும் இல்லை யாரும் முன்னாடி உட்காந்து பேசினாலுமே வந்து குத்த வச்சு உட்காருவாங்க. நம்ம எப்படி முக்காடு ஒரு இது சொன்னோன்னோ அதே மாதிரி இந்த இந்த ஊரில் வந்து குத்த வச்சு உட்காரதுங்கிறது ஒரு சம்பிரதாயம். குத்த வச்சு தான் உட்காருவாங்க. குத்த வச்சு தான் உட்காருவாங்க. ஸோ அதான். ஸோ இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லா கமெண்ட்ஸும் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இது மாதிரி ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக கொஷின் கேளுங்க, நான் ஆன்சர் சொல்கிறேன். என்னால் யாரும் நினைக்க தப்பாக நினைக்க வேணாம். என்ன கமெண்ட் போடுறோம் ஆன்சரே பண்ண மாட்டாங்குதுங்க அந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிலாம் நினைக்காதீங்க. நான் கண்டிப்பாக போடுறேன். உங்களுக்கு என்ன தோணுதோ, தப்போ சரியோ, எவ்வளோ எதுவாக இருந்தாலும் சரி என்கிட்ட கேட்கலாம். நான் அதுக்கு தகுந்தாப்புல பதில் சொல்ல மாட்டேன், நான் கோச்சிக்க மாட்டேன், நான் அதுக்கு தகுந்தாப்புல ஆன்சர் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சரிங்களா?